Praise the Lord. Hallelujah. லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே, பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரின் அடிமையாக தன்னை விட்டு கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைகள் தன்னுடைய வாழ்க்கையிலே நிகழட்டும் என்று சொன்னவர். தன் உடம்பிலே, தன் மனசிலே, தன்னுடைய உணர்வுகளிலே, தன்னுடைய உணர்ச்சிகளிலே ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறட்டும், ஆண்டவரின் வார்த்தைப்படி, ஆண்டவரின் அந்த சொல்படி, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும், என்னுடைய பார்வை உம் சொற்படி இருக்கட்டும், என்னுடைய பேச்சு உம்முடைய சொற்படி இருக்கட்டும், என்னுடைய செவிப்புலன் உம்முடைய சொற்படி இருக்கட்டும், நான் நடக்கின்ற பாதைகளும் சொற்படி இருக்கட்டும் என்று அந்த தாய் மரியாள் தன்னை முழுவதுமாய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு விட்டு கொடுத்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாய் விட்டு கொடுத்ததுனால தான் ஆண்டவர் அவரை எல்லாரையும் விட மிகுதியாக உயர்த்தினார். இவ்வுலகிலும் மறு உலகிலும் அந்த தாயானவரை ஆண்டவர் உயர்த்தி பிடித்தார். ஆகவே அன்பானவர்களே, இன்று நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை முறையிலே ஒரு உயர்வு வேண்டும், ஒரு வளர்ச்சி வேண்டும். நான் இருப்பதை விட இன்னும் வளர வேண்டும். என்னுடைய சூழ்நிலை மக்கி போய்கொண்டிருக்கிறது, என்னுடைய குடும்ப சூழ்நிலை மக்கி போய்கொண்டிருக்கிறது, நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? தாய் மரியாள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம், சொல்லித் தருகின்றார் என்று சொல்வதை விட வாழ்ந்து காட்டிய மிகப்பெரிய செயல். அவங்க வாழ்ந்தாங்க, ஆண்டவருடைய அடிமையாக வாழ்ந்தாங்க, ஆண்டவருடைய சொற்படியே வாழ்ந்தாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு விஷயம், எனக்கென்று ஒரு சுதந்திரம் இல்லை, ஆண்டவர் நினைப்பது மட்டும்தான் நடக்கணும். என் சுதந்திரம் ஆண்டவர் தான், அவர் சொல்றது மட்டும்தான், நான் நினைக்கிறது நடக்கக்கூடாது, ஆண்டவர் நினைக்கிறது தான் நடக்கணும். அப்படி விட்டு கொடுத்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வளர்ச்சி, ஒரு உயர்வு வரும். உயர்வின் ரகசியம், வளர்ச்சியின் ரகசியம், விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரின் அடிமையாக இருப்பது, அவருடைய சொற்படி எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று விட்டு கொடுப்பது. ஆகவே அன்பர்களே, இந்த தாய் வாழ்ந்தது போல நாமும் வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவரின் அடிமையாக, ஆண்டவரின் சொற்படி அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் தாமே தடைகளை உடைத்து உங்களை வளரச் செய்வார், உங்களை உயரச் செய்வார். நீங்கள் உயர்ந்த இடங்களிலே வரு வலம் வருவீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.